பாசம் நேசம் தேசம் வேசம் பாடம் கிடைச்சாச்சு, பந்தங்கள் போயாச்சு, வாழ்க்கை
வாழ்க்கையிலே கஷ்டம் வந்து நொந்தவனுக்கெல்லாம்.
தஞ்சம் அது இந்த இடம்தான். போதையிலே ஏறி நின்று பாப்பவனுக்கெல்லாம் கணமங்கு ஓடி வருந்தா. நமது இடத்தில் ஏதோ ஒரு தேவகானம் வெகு நேரமாக ஒழித்துக் கொண்டிருக்கிறது.
வாழ்க்கையில கஷ்டம் வந்து நொந்தோம்.
முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம இடத்தில் ஏதோ ஒரு தேவகானம் வெகு நேரமாக ஒழித்துக் கொண்டிருக்கிறது. அந்த காதை சொந்தக்காரர் யார் என்று பார்ப்போம். சுத்தி பார்க்கிறேன். பெரிய ராஜா வராரு, அவருக்கு மியூசிக்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நலமாக இருக்கிறீர்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம்.
நலமாக இருக்கிறீர்களா?
நல்லா இருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம்.
நலமாக இருக்கிறீர்களா?
நல்லா இருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம்.
நலமாக இருக்கிறீர்களா?
உசுரோட தான் நிக்கிறேன். ஏயா நல்லா தானே நிக்கிறேன்.
இல்ல, ஒரு வார்த்தையை நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன்னா நீங்க செய்ய வேண்டிய ஒண்ணு செய்யறேன்னு அர்த்தம்.
நான் என்ன செய்யல?
என்னை பார்த்த உடனே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
என்ன செய்திருக்க வேண்டும்?
என்னை பார்த்த உடனே தாங்கள் என்னை விருந்தோம்பல் செய்திருக்க வேண்டும்.
பார்த்தவங்க அந்த உம்மல் நான் செய்யறதில்லை, அது பழக்கம் இல்ல.
தமிழருடைய மாண்பு அதுதானே.
அந்த தமிழர் மாண்பு
என்னை பார்த்த உடனேயே தாங்கள் மண்டியிட்டு என்னை விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
விருந்து உம்மல் இப்ப செய்ய முடியாது. நைட் நேரம் லைட்ல போட்டு வச்சிருக்காங்க, ஆஃப் பண்ணட்டும்.
என்னையா செய்ய முடியாது? அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
அந்த விருந்து உம்மல் பண்றதுக்கு தான்.
டேய், விருந்தோம்பல்.
அந்த விருந்து உம்மலை தான் சொல்றேன்.
டேய், விருந்தோம்பல் என்றால் என்ன?
என்ன மா
மா, வாழை, பலா, முக்கணியோடு என்னை தாங்கள் உபசரித்திருக்க வேண்டும்.
எப்படி உபசரித்திருக்க வேண்டும்?
மா, வாழை, பலா, முக்கணியோடு உபசரித்திருக்க வேண்டும்.
அதோடு அதெல்லாம் நான் பண்றது கிடையாது.
என்ன பண்றது கிடையாது.
உபசரிக்கிறது
ஏய், வரவேற்பு கொடுக்கறது என்ன இருக்கு உனக்கு?
அதெல்லாம் கொடுக்க முடியாதியா.
ஏன் கொடுக்க முடியாது?
மண்டிக்கிட்டு அந்த உம்மெல்லாம் பண்ண முடியாது. படுத்தா கூட அது எட்டாது எனக்கு.
சரி, நம்ம இப்படி பேசுறது வந்து அநாகரிகமான பேச்சா போயிடும்.
ஆமா.
என்ன ரெண்டு பேருக்கு குறையும் அப்படி இருக்கு. அதனால நான் என்ன சொல்ல வர்றேன், என்னை பற்றி யார் என்று தாங்கள் கேட்டால் அதற்கான பதிலை கூற தயாராக இருக்கிறேன்.
என்ன என்னை பாட்டி யார் என்று நீங்க கேட்டால் நானும் கூற தயாராக இருக்கிறேன்.
என் உருவத்தை நன்றாக உற்றுப்பார்.
உங்களை உற்று பார்த்தால் அப்படியே உரிச்சு வச்ச பிளாய்லர் கோழி மாதிரியே இருக்கிறது.
ஏய், ஒவ்வொருக்கும் ஒரு அடையாளம் இருக்கு இல்லையா?
இருக்கு, தெரியும்.
அடையாளம் தெரியுமா? சொல்லு.
உங்களுக்கு மண்டையில புடைச்சிருக்கு.
ஏய், கதைக்கான அடையாளம் என்ன?
கதைக்கான அடையாளம்
மொத்தத்துல வாகனத்தை பூதி விடுற முடிவு ஓட்டிட்டடி, அப்படித்தானே தெரிஞ்சு போச்சு.
அதேதான். நான் மட்டும்
கையிலே சத்ததால கட்டி, இடுப்பலே மகதியாள்,
இதையெல்லாம் பார்க்கும்போது
தலையிலே சடா மகுடம், இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நான் யார் போல் தெரிகிறது?
கானாடு காத்தான் சமயக்காரர் மாதிரி தெரியுது.
ஏய், ஏன்டா அப்படி சொல்ற?
இந்த பாயாச கரண்டி, வாழைக்காசி ஊற கட்ட மதினியாளா
மகதியாள், மகதியால் யா பேரியால் மகதியால் சகடையால் செங்கோட்டியால் நால்வகை யாழிலே 19 நரமொழி கொண்ட மகதியால்.
மகதியால் அப்பப்ப அப்படி தூக்கி வைக்காத, எலும்பு எலும்பு முறிஞ்சு போயிட போகுது.
இந்த கதாபாத்திரம் ஒரு கம்பீரம் வேண்டுமல்ல?
கம்பீரம் வேண்டாம்.
ஆமா,
அதுக்காக எலும்பு உடச்சிக்கின்னா இங்க செலவு கூட காசு தர மாட்டாங்க.
சிறப்பு. இப்பொழுது தெரியும் நான் யார் என்று?
யார் என்று தெரியவில்லை.
இப்போ தெரியவில்லையா? நானே கூறுகிறேன். அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு.
உங்களை ஹவுசாட்டை போயிட்டு வந்தியா பழசாட்டை போயிட்டு வந்தியா கேட்கல.
டேய், அதுதான் ஒரு பெருமையாக சொல்லுகிறேன்.
உங்க பேரை மட்டும் சொல்லுங்க. சொல்லுங்க.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, ஸ்தோத்திர பிரியா சூர்யா, கடிப்பிரியா கந்தா.
உங்களை சோத்துல போப்படுத்தியா பியா படுத்தியா நான் கேட்டேன்.
டேய், மட்டப்பட முழுசா கேட்க மாட்டியா நீ?
பேரை மட்டும்.
இந்த வரிசையிலே நான் தான் கழகப்பிரியன் நாரதன்.
சாமி நாரதரா
ஐயா, அந்த பேரை சொன்ன அந்த மரியாதை பாத்தியா?
நீங்களா?
அதுதான் இங்க முக்கியம். நானே தான்.
சாமி நாரதரா?
என்னப்பா நாரத மகரிஷி
நான் வேற வந்தோன்னு தெனாவட்டா பேசிவிட்டேன், மன்னிச்சிருங்க சாமி.
தெரியவில்லையா?
உங்களெல்லாம் பார்க்கணும்னா எங்க ஆத்தாளுங்க அப்பா செஞ்சிருக்கணும்.
புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
அதைத்தான் நானும் சொன்னேன்.
சரி,
இருக்கட்டும் சாமி, நீங்க நாரதர் சத்தியமா?
ஆமா, சத்தியமாக நம்பலையா?
நான் எப்படி
நார் என்றார் தண்ணீர், தடி என்றார் பிறப்பு. 12 ஆண்டுகள்
நீங்க 12 ஆட்டு போய் செஞ்சது 12 அமர் செஞ்சீங்களா நான் கேட்கல.
நம்ப மாட்டேன்னு சொன்னீங்களே,
எப்படி பண்றான்னு நான் நம்ப மாட்டேன்.
ஏன்?
நீங்க எவ்வளவு பெரிய ஆளா?
நீங்க செய்ய நம்ப வேண்டும் என்றால் நான் அதற்கான ஆதாரம் என்ன காட்ட வேண்டும்?
நீங்கள் காட்ட வேண்டியதை காட்டினால் நான் நம்புவேன்.
என்ன காட்டணும்?
நீங்கள் முதலில் என்னிடம் பேசி ஜெயிக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா.
பேசும் அளவிற்கு என்ன தெரியும் உனக்கு?
உங்களுக்கு என்ன தெரியும்?
புராணங்கள், இதிகாசங்கள், இலக்கியங்கள், காப்பியங்கள், வரலாறு, 10 பாட்டு, 8 தொகை,
தெரியும், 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 அனைத்தும் தெரியும், வரலாறு தெரியும். 8 தொகை 8 கொத்தனாருக்கு 800 ரூபாய் சம்பளம் மோக்குன்னு எனக்கு தெரியும். நீங்க பேசுங்க.
அத்தனை விவரங்களை அறிந்திருக்கிறீர்களா?
ஆமா.
ஒருவேளை கேட்ட கேள்விக்கு பதில் கூறவில்லை என்றால் அண்ணன் வைத்து கையில் இருக்க அந்த ஆயுதத்தை தங்களிடம் கொடுத்து விடுவார்.
பதில் கூறவில்லை என்றால் ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதுவும் இப்போதைக்கு நல்லாத்தான் இருக்கும், குளிர் இருக்கும்.
என்ன குளிருக்கு நல்லா இருக்கா?
அந்த கட்டிங் தான்
டேய், விவரத்தை பேச பரிசு கிடைக்குமே அவனுக்கு.
பரிசை ஆகா சும்மா கிடந்தால கிளப்பிட்டியா அவர் இன்னும் தூக்கி வந்து வச்சுக்கிட்டு காட்டுவாப்புல, தரவா தரவா தரவான்னு.
ஆமா, ஆக புராணங்கள் அத்தனையும் நமக்கு தெரியுமோ?
தெரியும்.
வாருங்கள் பேசலாம்.
பேசலாம்.
பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், வாமன புராணம், மத்திய புராணம், கூர்ம புராணம்,
தங்க புராணம் இல்ல புராணம்.
தன்ம புராணமா? தன்ம புராணம் ஒரு புராணமே இல்லையே.
நான் தர்ம புராணம் சொல்லவே இல்லையே.
போயாங்க புராணத்தை கேட்கல. சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம்.
பத்ம புராணம், கர்ம புராணம், ராம புராணம். பேசியா யாயா வெளியே பாடுற தெரியாதா?
பேசியானா நீதான சொல்லணும். அட, இருவரும் சேர்ந்து தவத்துக்கு ஒருவர், தமிழுக்கு இருவர் அல்லவா?
அதைத்தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம்னு நானும் சொல்றேன்.
சரி, நமக்கு புராணம் வேணாம்.
வேணாம்.
எப்படி வரவேற்க என்பதற்கு எடுத்துக்காட்டாக சிந்தாமணி தெரியுமா?
எப்படி தெரியுமே?
என்ன சிந்தாமணி?
நம்ம அந்த புதுக்கோட்டையில் டான்ஸ் வருது அந்த சிந்தாமணி தானே,
விவேக சிந்தாமணி.
விவேக சிந்தாமணி.
அதுல ஒரு அற்புதமான கவி இருக்கிறது.
பாடுங்க.
என்ன கவி?
என்ன கவி?
ஒப்புடம் வளர்ந்து உபசரித்து உண்மை பேசி
உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூறிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும், கட்டிய பசியோடு கடும் பசியாகும் என்று அதானே
கட்டி. ஏய், அது வேற கவி, இது வேற குரல்.
மொத்தம் வருதா இல்லையா?
சரி, என்ன நான் ஆரம்பிக்கிறேன், நீங்க முடிச்சு வைக்க பாக்குறீங்க.
நான் முடிச்சு வைக்கிறேன். எதை நீங்க ஆரம்பிச்சாலும் நான் முடிச்சு வைப்பேன்.
அப்படியா?
ஆமா தெரியும்.
அத்தனை விவரம் தெரியுமா? என்னோட நான் போட்டிக்கு தாங்க தயாராக இருக்கிறீர்களா?
புராணத்தை கேட்டு விட்டேன், அனைத்து எனக்கு தெரியும்.
அத்தனை தெரியுமா?
ஆமா.
ஒருவேளை பேச முடியவில்லை என்றால் என்ன?
பேச முடியவில்லை என்றால் பேச முடியும்.
நமக்கு போட்டி என்ன?
போட்டி
ஒருவேளை நீ தோத்து நான் ஜெயிச்சிட்டேன்னா என் காலில் விழுந்து நீ கும்பிடுற.
உங்க காலில் நான் நீங்க தோத்துட்டீங்கன்னா, தோத்துட்டா
ஆமா, ஒருவேளை ஓட்ட நான் தோத்துறேன்னா இந்த மேலிருந்து இந்த கட்டையை நான் பிடிக்கிறது இல்ல.
ஏன் வேற கட்ட செஞ்சு வச்சிருக்கல வீட்டுல?
இந்த வேஷமேல சபதம் பண்ணுகிறேன் உன்னிடத்தை.
ஒரு ராஜாட்டு போடலாம்னு முடிவு பண்ணிட்டிய?
அது வேணாம், அது முன்னாடியே முடிவு பண்ணிட்டேன்.
அது வேணாம், முடிவு பண்ணி
பாருங்கள், பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல்லாண்டு முடிவுன்னா உள் சேவடி செய்வதற்கு காப்பு.
பல்ல பேச ஆரம்பிச்சு இல்லையா? நான் இப்ப நீங்க எதை தொட்டாலும் தொடுவேன்னு சொல்லல, பேசுங்க.
அப்படியா?
ஆமா, பல்லாயிரத்தி
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்னடா ஆரம்பிச்சா முடிப்பேன் என்ன நிக்கிற நீ?
நான் தான் பேசுறேன் இல்லைங்க, நீங்க பேசுங்க.
அப்ப இது வேணாம்.
வேணாம்.
நம்ம ராமாயணம் வந்து காரணமாக இருந்தார்கள் இரு புலவர்கள்.
ஆமா,
யார் அந்த இரு புலவர்கள்?
கம்பர், ஒட்டகுத்தர்
ஒருத்தர் மட்டுமா இன்னொருத்தருங்க? கையுடியா. எப்படி நீங்க உங்களுக்கு கொடுத்த பாடம் கோமாளி இவ்வளவு விவரம் பேசுறீங்களே எப்படி?
அப்படிலாம் கிடையாது. முதல்ல எனக்கு கொடுத்த படம் நாரதருக்கு தான் கண்ணு எழுதி கொடுத்தாரு.
அப்புறம் எதுக்கு மாமா திடீர்னு உங்களை கோமாளி மாத்தினாரு?
என்னோட வேலை பாடெல்லாம் பார்த்துட்டு கோமாளியா மாத்திட்டாரு.
என்னடா அப்படி வேலை பார்த்த?
ஒரு வேலையா பார்த்து நிறைய பார்த்தாச்சு.
அந்த நகைச்சுவை உணர்வை பார்த்து உங்களை கோமாளி மாத்திட்டார்.
ஆமா,
ஆனா உங்க அறிவை நான் பாராட்டுறேன். ஒட்டக்கூத்தருக்கு ஏன் தெரியுமா ஒட்டக்கூத்தர் பேர் வச்சாங்க?
ஒட்டி ஒட்டி குத்துனாரு, அதனால ஒட்ட குத்தர்னு பேரு.
டேய், இப்படிலாம் இந்த சரித்திரமும் சொல்லல. வெட்டப்பட்ட தலையை ஒட்ட வைத்து பாடியதால்,
அதான் ஒட்டி வைத்து நரம்பை குத்தி பாடினார்ல, அதனால ஒட்டிக்கிச்சு.
ஆமா தலை நரம்பு சரி ஏதோ சேர்ந்துச்சு ஒட்டக்கூத்தர் பேர் இருந்துச்சு.
ஆமா ஆமா,
ஆனா அப்படியான ஒட்டக்கூத்தர் அற்புதமான கவி பாடினாரே.
பாடினார்.
நான் சொல்றேன் பாடுனாருன்னு அப்ப உனக்கு தெரியும், சொல்லு.
நான் தான் பாடினாருன்னு சொல்றேன், தெரியும். சொல்லுங்க.
ஏய், கேள்வி நான் கேட்டா நீ சொல்லணும்.
நானும் தானே கேள்வி கேட்டிருக்கேன், நானும் தானே கேட்டேன்.
அப்பதான் நான் தானே கேட்டேன். சரி விடு, உனக்கு தெரியும்ல எனக்கு தெரியும்ல, நான் ஆரம்பிக்கிறேன், அவ்வளவுதானே.
விடுங்க, தெரியும் தெரியும். நான் முடிச்சு வைக்கிறேன், அவ்வளவுதான்.
ஏன் பிரச்சனை? வாங்க. பிக்கா புக்கா வித்தாவு போய் எக்காட போய் உட்கார சொல்.
தித்தா பேசியா அதுல வரும், நீங்க பேசுங்க.
தித்தா தித்தான்ற வார்த்தை இதுல வராது. பிக்கா புக்கா வித்தாவு போய். டேய், பல்லுகள்லாம் பேத்து முடியும்.
நீ பேசியா, நீ ஏன் நிப்பாட்டுற?
இது ஒழுங்கு மரியாதை கவி தெரிஞ்சா சொல்லி பேச வாய முடியுது.
பேசும்போது நீ பேசுங்க, ஏன் நிப்பாட்டாம பேசுறியா?
இப்ப நீ சரியா முடிக்க வேண்டியதா?
நீங்க நிப்பாட்டாதீங்க, பேசுங்க.
வா. பிக்கா புக்கா வித்தாவு போய் எக்காட போய் உட்கார சொல்.
எக்கால எக்கா எக்கா போ. நீ பேசியா?
உங்க அக்கா எங்க போகுதுன்னு நான் கேட்கல. திருக்குறளோ இல்ல கவியோ முழுசா தெரியுமா தெரியாதா?
தெரியுமியா?
ஏய், ராமாயணம் படிச்சிருக்கியா இல்லையா?
படிச்சிருக்கியா?
படிச்சிருக்கீங்களா?
படிச்சிருக்கேன், சத்தியமா படிச்சிருக்கேன்,
சத்தியம் பண்ணு. சரி, ராமன் நீ படிச்சிருக்கீங்களா?
படிச்சிருக்கேன், படிச்சிருக்கேன், வச்சிருக்கேன், சத்தியமா வச்சிருக்கேன்.
நான் படிச்சிருக்கேன். வச்சிருக்கியா? சத்தியமா? எத்தனை?
6
ஏய், 7 7 7 காண்ட நான் வச்சிருக்கேன்.
6 6 தான் பாக்கெட்ல கொடுக்குறாங்க. 6 காண்டு தான் கொடுத்தாங்க. 2 பிளேவர் வாங்கின ஸ்டாப்ல பிளேவர், இது இன்னொரு பிளேவர் நான் பேரை மறந்து விட்டேன்.
தாங்கள் பேசும் மொழி எமக்கு புரியவில்லை. ஆனால் இதை வாங்குவதற்காக நான் தேடி தேடி அலைஞ்சேன்.
எங்கே அலைஞ்சி?
பல ஆயிரம் ஆண்டுகளாக தஞ்சாவூர் முழுக்க அலைஞ்சேன், கிடைக்கல.
எங்கே அலைஞ்சிய? ஓஹோ,
திருச்சி முழுக்க அலைஞ்சேன், அப்பவும் எனக்கு கிடைக்கல.
ஆ,
மதுரை முழுக்க அலைஞ்சேன், எனக்கு கிடைக்கல. இறுதியில சென்னையில தேடி அலைஞ்சு அந்த 7 கட்டத்தை நான் வாங்கினேன்.
நீங்க உங்களை யாரோ ஏமாத்திருக்காங்க நல்லா. திருப்பத்தூர் பெரிய ஆஸ்பத்திரி போனாலே கிடைக்கும்.
ஃப்ரீயா இல்ல,
ஆமா, சும்மா அள்ளிட்டு வரலாம், 10க்கு மேல அள்ளிக்கிட்டு வரலாம்.
இலவசமாகவா?
ஆமா,
ஒரு காண்டம் 750 ரூபாய்.
அட சும்மா போட்டிருக்காங்க ஒரு ரூபான்னு போட்டு டோக்கன்ல ஒரு ரூபா போட்டோம்னா அதோட லக்கு வந்து வெளில விழுந்துரும்.
அதை தாங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள்.
என்ன
மிகவும் புனிதமானது.
அதான் நானும் சொல்றேன், புனிதமானது.
எங்க ஐயா வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் எங்க அப்பா வச்சிருந்தாரு, இப்ப நான் வச்சிருக்கேன்.
ஐயா வச்சிருக்க அவர்களாம் என்ன
அடுத்து என் பிள்ளை குட்டின்னு பரம்பரை பரம்பரையாக
உங்க தாத்தா வச்சிருந்ததுல அது கிழிஞ்சிருக்குமே, இவ்வளவு நாள் எப்படி வந்து
கிழிஞ்சு போச்சு. ஒட்டு போட்டு பத்திரமா மடிச்சு வச்சிருக்கேன் பொட்டியில.
அதையுமே ஒட்டு போடுறியப்ப?
அதையும் ஒட்டு போறீங்களா?
அதுல எப்படி ஒட்டு போடுவீங்க?
இன்னும் என்னுடைய பரம்பரையை அதை பயன்படுத்த வேண்டும் அல்லவா?
நீங்களே பயன்படுத்துறீங்க.
அடுத்து வம்சமே அதை பயன்படுத்தணுமே.
இன்னும் கிளியல.
ஏண்டா கிழிஞ்ச ஒட்டு போட்டு வச்சிருக்கேன்டா.
அது என்ன கம்பெனி?
கம்பு பேர் கேக்குறியா?
ஆமா, அந்த காலத்துல என்ன கம்பெனி?
என்ன வேண்டாம். என்னடா கம்பெனி கேக்குற?
அந்த கடையோட பேர் என்னையா? நான் வாங்கினதுக்குள்ள அப்பப்ப கிழிஞ்சு வருது.
பேர் கேக்குறீங்களா? பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தை காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம்.
நான் சொல்றது குத்துரா காண்டம்
ஏய், ராமாயணத்துக்கான 7 காண்டம் தெரியுமா தெரியாதா உனக்கு?
தெரியுமே?
தெரியும்ல.
தெரியும்.
இப்ப சொல்லு, ராமன் இருக்கார் இல்லையா?
ஆமா, சீதா
ராமனுடைய மனைவியின் பெயர் என்ன? ஏய், நீ பட்டு நடிச்சு விட்ட. அப்ப அடிப்படை எங்க மாமா உங்களுக்கு பாடம் கொடுத்து உண்மைதான்.
சொல்லுவோம்ல. ஆமா
மகிழ்ச்சி. அதே ராமனுக்கு 3 தம்பிகள்.
ஆமா, பரதன், லட்சுமணன், சத்ருவன்.
யாரு? ஜெய், அது செத்திரவேலடா, சத்ருகன்.
சத்ருவன்.
அப்ப உங்கள் கூற்றுப்படி லட்சுமணன் பரதன் சத்ருகன்.
ஆமா ஆமா, பண்ணல.
இப்ப ராமன் திருமணம் செய்கின்ற பொழுது லட்சுமணன் கல்யாணம் பண்ணாரா? பண்ணலையா?
ஆமா, எப்படி அண்ணன் செய்ய தம்பி பண்ணுவாப்ல?
பண்ணாரா? ஏய்,
அவன் செஞ்சு பண்ண இவர் பண்ண முடியுமா?
சீதையை இவர் கல்யாணம் பண்றாரா? சீதைக்கு தங்கச்சி இருந்துச்சா?
அவரு சீதா தங்கச்சி இவர் பண்ணிட்டாரா?
சித்தப்ப மக.
ஆமா
அந்த லட்சுமணன் திருமணம் பண்ணல.
ஆமா பண்ணாரு.
ஏடா கேள்வி நான் கேட்க போனா பதில் என் வாயில புடுங்க வைக்கிறியா?
சொல்லுங்க.
ஒழுக்கமா பேசாம இரு. லட்சுமணன் கல்யாணம் பண்ணா அவன் பொண்டாட்டி பேர் என்ன?
ஆமா, அவன் முன்னாடி.
பரத கல்யாணம் பண்ணா அவன் பொண்டாட்டி பேர் என்ன?
ஆமா ஆமா,
சத்துருக்கனை கல்யாணம் பண்ணா அவன் பொண்டாட்டி பேர் என்ன? இத சொல்லு. உண்மையா நீ ராமன் எப்படி நான் ஒத்துக்கிறேன் சொல்லு.
நான் தான் சொன்னேன் ராம முன்னாடி சீதா. இந்த பேர்லாம் நீங்க சொல்லுங்க. அப்போ
ஏய், இது ஒரு விஷயமா ராமன்?
ராம முன்னாடி சீதா நான் தானே சொன்னேன்.
ஆமா, உனக்கு தெரியுமா?
அப்ப பரத முன்னாடி யாரு எனக்கு தெரியும்ல.
அப்ப நான் ஆரம்பிக்கிறேன்.
அண்ணன் முன்னாடி தெரியாம தம்பி முன்னாடி தெரியாம இருப்பானா?
சரி, அப்ப நான் ஆரம்பிக்கிறேன்.
நான் ஆரம்பிக்கிறேன், முடிச்சு வச்சிருவேன்.
நீ முடிச்சு வச்சிருவியா? லட்சுமண மனைவி
ஊர்மிளை எனக்கு தெரியாதா?
ஏய், சரியா முடிக்கிறியப்பா. பரத பொண்டாட்டி மா
மாதான் அத கெற்பமாவும் மாங்க வாங்கி கொடுத்துருப்பாங்க.
மாலை ஆரம்பிச்சு எப்படி முடியுது? மாங்காய் வாங்கி கொடுக்கலனா அந்த முடியிற பேர் என்ன?
அந்த பேரு தான் மாண்டவி.
மாண்டவி.
எனக்கு தெரியாதா?
அப்படித்தானே? போங்க அப்படி.
ஆமா,
இப்ப நம்ம கவனிக்கிறோம். கடைசியாக பிறந்த பிள்ளைதான் சத்ருகன்.
சத்துருக்கணும் பண்ணாரு.
சத்ருகன் கல்யாணம் பண்ணா அவனுக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கா?
கொண்டாடி இருக்குல்ல?
அவனுக்கு ஒரு பிள்ளை இருக்கா?
இருக்கு.
என்னையா திடீர்னு நெஞ்சு அடைக்கிற மாதிரி ஒரு உருவம். சரி, மகிழ்ச்சி. சத்ருகன் கல்யாணம் பண்ணா அவன் பொண்டாட்டி பேர் என்ன?
பொண்டாட்டி பேரு சு சு இல்லங்க, அந்த சூதான் அதாங்க சூ நான் சொன்னேன்.
டேய், வேற எதுவும் சொன்னா அடி பல்ல பேத்து விடுவேன். பேர் என்ன? அதுல ஆரம்பிச்சு எப்படி முடியுது?
ஆரம்பிச்ச பேர் நீங்க சொல்லுங்க.
ஏய், அதை நான் தானே சொன்னேன்.
சூ நான் தான் சொன்னேன். சூன்னு நீங்க சொன்னீங்களா?
சுருத கீர்த்தி.
அந்த சுருதகீர்த்தியை தான் நானும் சொன்னேன்.
ஒழுங்கா சொல்லு. சுருத கீர்த்தி, சுருத கீர்த்தி.
சுருதகீர்த்தி, அந்த சுருதகீர்த்தியை தான் சொல்றேன். மறுபடியும் மறுபடியும் சுருதகீர்த்தி சுருதகீர்த்தி தான்
சரி, ஏன் கோபம் கொள்கின்றீர்கள்? புலவர்களுக்கு சக்தி இருக்கா? சண்டை இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
அப்ப அது வேணாம். நம்ம மகாபாரதம் பேசுவோமா?
பேசலாம்.
பாண்டவர் எத்தனை பேர்?
பாண்டவர் 5 பேர்.
பலே, யார் யாரு?
அது மறுபடியும் கேளுங்க, என்ன கத்தியா?
ஒரே கேள்வி, பாண்டவர்கள் யாரா இருங்க?
அர்ஜுனே
டேய், முதல்ல அர்ஜுனா வந்தா.
மொத்தம் சொல்றேன், பேர் வருதான் மட்டுமா? ஐயா நானா போய் பெருசா பார்த்தேன் எங்க அம்மாவுக்கு.
சரி, அப்புறம் சொல்லுங்க. சரியா, கோபம் கொள்ள வேண்டாம், பேர் சொல்லுங்க. அர்ஜுனே.
அர்ஜுனன், பீமன், மகாதேவன்,
டேய், மகாதேவன் சகாதேவன்டா.
சகாதேவன், பபுலன், நகுலன், அடுத்து
ஏய், மூத்தவரே
மூத்தவர் தான் தர்மன். மறுபடியும் வந்துட்டேன்.
வந்துட்ட. தருமன்ற பட்ட பேரு பேரு.
ஆமா, தர்மன் தான் நான் சொல்லி கூப்பிட்டேன். நீ ஆமா
சரியா, ஐவருக்கு மனைவியாக அடியா பத்தினியா வந்தாலே யாரு?
பாஞ்சாலி.
அப்படி சொல்ல. அப்ப உண்மையில தாங்கள் ராமாயண மகாபாரதம் முழுமையா படித்தீர்கள்.
ஆமா, படித்திருக்கிறேன்.
மொத்தத்தில் அந்த வாகனத்தை கெடுத்து விட்டீர்கள். பிறகு உள்ளே கவனித்துக் கொள்கிறீர்கள். உங்களை இத்தனை சிறப்பாக பேசுகிறீர்கள். தங்கள் நாமதேயம் என்னவோ?
இந்த நாமோதயம் வீரத்தேவன்.
ஆனா ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருக்கேன். ஆனா உங்க சத்தம் மட்டும் கேட்கல, இன்னும் பல சத்தங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
என் அண்ணன் ஒருத்தர் இருக்கிறார்.
அண்ணனா, என்னைய அந்த நாடகக்கலை வரலாற்றுல உங்க அண்ணன் ஒருத்தர் அந்த கதையில அறிமுகப்படுத்துறது இல்லையப்பா.
ஆமா இருக்கிறார். என் கூட பிறந்த 7 பேரில் மூத்தவர் அவர்தான்.
அப்படியா?
இவ்வளவு நீட்டுகள் தொங்கும்
இந்த மேடையிலே ஒவ்வொருவரும் புதிதாக அறிமுகமாகிக் கொண்டிருக்கும் பொழுது வீரத்தேவன் வந்திருப்பதாகவும் வீரத்தேவனுக்கு ஒரு அண்ணன் வந்திருப்பதாகவும். அப்படியா?
வந்திருக்கார்.
உண்மையா?
சத்தியமாக பார்க்கலாமே.
பார்க்கலாமா? அழைத்து வாருங்கள், பார்க்கலாம்.
மனசை திறப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஏன் ஒன்னே சந்தி.
இப்ப வருவார்.